பாகிஸ்தான்ல மிலிட்ரி கூ பண்ணி ஆட்சிக்கு வந்தவர்களும் எல்லா ஜெனரல்ஸும் அவங்க எல்லாமே இந்தியாவுடைய ஜெனரல்ஸும் சாண்ட்ஹர்ஸ்ட் யுனைடெட் கிங்டம்ல சாண்ட்ஹர்ஸ்ட் ஸ்கூல்ல ஒன்னாக மிலிட்ரி ட்ரைனிங் போனவங்க. ஸோ நீங்கள் பாகிஸ்தானுடைய மிலிட்ரி கூ பண்ணி யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களோட இந்தியன் சோல்ஜர்ஸ் பேட்ச்மேட்டா கிளாஸ்மேட்டா யூகேல படிச்சிருக்காங்க. இது நிறைய ஹிஸ்டாரியன்ஸ் கம்பேர் பண்ணுவாங்க, எப்படி பாகிஸ்தான்ல மிலிட்ரி கூ நடக்குது ஆனால் இந்தியாவில் நடக்க மாட்டேங்குது. ஒரே ஜெனரல்ஸ் ஒரே இடத்துல ஒரே சாண்டர்ஸ் ஸ்கூல்ல இருந்திருக்காங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் அது பண்ண மாட்டாங்களேன்னா அது இந்திய பாரத மண்ணினுடைய ஒரு தன்மை, ஒரு இயல்பு. ஸோ எல்லோருக்குமே நம்முடைய எல்லை தெரியும். ஒரு முப்படைகளுக்கு அவர்களுடைய எல்லை தெரியும், அரசியல் கட்சிகளுக்கு அவர்களுடைய எல்லை தெரியும், அரசாங்கத்துக்கு அவங்களுடைய எல்லை தெரியும். ஏன்னா நம்ம யாருமே ஒரு இடத்த வயலேட் பண்ணும்போது இந்த பேலன்ஸ் ஆஃப் பவர் வந்து தடுமாறிடுது. ஸோ பாகிஸ்தான் நம்ம ஏன் ரோக் நேஷன் சொல்றோம்னாங்க, இந்த மூன்று பவுண்டரியும் பொருந்தாத ஒரு நாடு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சிவிலியன் அத்தாரிட்டிக்கு எந்த கண்ட்ரோலும் யாருக்கு கிடையாது, என்ன வேணாலும் அவங்க செய்யலாம், பேசலாம். இன்ஃபேக்ட் பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் ஃபாரின் மினிஸ்ட்ரியும் பிரித்து மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக இந்த மே 7, 8 பார்லிமெண்ட்ல என்னன்னா அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு இன்டர்வியூ போறாரு, ஸ்கை நியூஸ் ஆங்கர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன் நீங்களாம் தீவிரவாதிகள் பண்ணிட்டீங்க? நாங்கள் என்ன பண்றது, நாங்கள் வேணும்னே தான் தீவிரவாதிகளை வளர்த்தோம், அமெரிக்கா தான் வளர்க்க சொல்லுச்சுன்னு ஒரு இன்டர்வியூல பேசுறாரு. நாங்கள் என்ன பண்ண முடியும், தீவிரவாதிகள் வளர்த்தனாத்திர நீங்க தான் காரணம், எங்களை தீவிரவாதிகள் வளருன்னு சொல்லி நாங்கள் தீவிரவாத நாடாக மாறிட்டோம். அதுக்கு ஒரு பாகிஸ்தான் எம்பி சொல்லுவாங்க, எய்தர் நம்முடைய டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் ஃபாரின் மினிஸ்டருக்கும் இங்கிலீஷ் தெரியல, அல்லது என்ன பேசுறேன்னு அவங்களுக்கு புரியல, இந்த மாதிரி இன்டர்நேஷனல் மீடியாலாம் பேசுறாங்களே. ஒரு கம்பேரிசனுக்காக சொல்றாங்க, எந்த அளவுக்கு ஒரு ஸ்டேபிள் பொலிட்டிக்கல் மெச்சூர்ட் லீடர்ஷிப் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி நம்முடைய இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து ஆர்மி சீஃப் பேர் கேட்டேன் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது, நேவி சீஃப் பேர் சொல்லுங்க தெரியாது, நம்முடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் பேர் சொல்லுங்கன்னா தெரியாது. காரணம், அவங்க யாருமே அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணிக்கல. இப்போ உதாரணத்துக்கு ஜெனரல் ஆசிஃப் முனீர் பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் 22 பகல்காமுக்கு ஜஸ்ட் ஒரு 7 டேஸ் பிஃபோர் ஒரு பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் இன்வெஸ்டர் கான்ஃபரன்ஸ் நடக்குது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறவங்க யூடியூப்ல அந்த வீடியோ பார்க்கணும். அவர் ஃபுல் யூனிஃபார்மோட ஆர்மி ஜெனரல் வந்து பேசுறாரு, எல்லாம் பெரிய பிஸ்னஸ் பீப்புள் உட்கார்ந்துருக்காங்க. அவர் பேசுறது பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளோடு பேச மாட்டார். இந்தியா காஷ்மீர் ஜகுலார் வெயின், அது ரத்தம் ஓடணும் காஷ்மீர்ல. இது வந்து பெகல்காமுக்கு ஜஸ்ட் ஒரு வாரம் முன்னாடி பேசுறாரு. ரத்தம் ஓடணும், ஜகுலார் வெயின், அவ்வளோ ஈஸியாக நம்ம விட்டுருவோமா? அவருடைய முழு ஸ்பீச்சும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாடு இருப்பதே இந்தியாவை எதிர்ப்பதற்காகத்தான் அப்படின்னு பேசுவார் அந்த ஸ்பீச் அப்படி. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வெரி வெரி கான்சியஸாக பேசக்கூடியவர்கள், ஒரு முப்படையினுடைய தளபதி யாராக இருந்தாலும் கூட அவங்க பேரு கூட தெரியாத அளவுக்கு மிலிட்ரி பிரீஃபிங் கூட லாஸ்ட் டே தான் சீனியர் லீடர்ஸ் வந்தாங்க, அது வரைக்கும் சீனியர் லீடர்ஸ் கூட பிரீஃபிங்க்கு வரல. ஸோ நம்ம நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், நாம் ஒரு ரோக் நேஷனோட சண்டை போடுறோம். இது கடைசி சண்டை கிடையாது. மே 10ஆம் தேதி நாம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த cease fire, temporary cease fire, டெம்பரரியாக நாம் நிறுத்தி இருப்பது இது கடைசி கிடையாது. காரணம், ஒரு தீவிரவாதி குறிப்பிட்டாங்க, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன், அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறாங்க 14 பேர்.
ரிட்டாலியேஷன் பண்ணணும்னு அவங்க நினைப்பாங்க. ஒரு பக்கம் நாம ஆப்ரேஷனல் டாமினன்ஸை காட்டிட்டோம், we have shown who we are. நம்முடைய மேக் இன் இந்தியா வெப்பன்ஸ்னுடைய ப்ரொவஸை நம்ம காட்டியிருந்தாலும் கூட பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்தியாவை எதிர்த்தால் மட்டும்தான் அந்த நாடு அங்கே இருக்க முடியும். அப்பதான் ஆர்மிக்கு மரியாதை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆர்மியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்ல கிட்டத்தட்ட 30% பாகிஸ்தானுடைய ஜிடிபியை கண்ட்ரோல் பண்றாங்க. பாகிஸ்தானுடைய ஆர்மி சிமெண்ட் கம்பெனி நடத்துறாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி ஸ்டீல் கம்பெனி நடத்துறாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி பிஸ்கட் மேனுஃபேக்சர் பண்றாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி வேஃபர்ஸ் மேனுஃபேக்சர் பண்றாங்க. ரொம்ப ஆச்சரியம். 30% பாகிஸ்தானுடைய ஜிடிபி ஆர்மி டிபெண்ட். ஆர்மியும் பாகிஸ்தான் எக்கானமி அவ்வளவு டைட் அப். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆர்மி அடங்கிடுவாங்க, இதன் பிறகு ஆர்மி அமைதியா போயிருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது, நம்ம நினைக்கவும் போறது கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். It's a rogue nation. ஒரு ரோக் நேஷனோட நம்ம சண்டை போறோம். இப்போ நிறைய நம்முடைய நண்பர்களை எதிர்பார்த்தது உடனே நம்ம பிஓகேவை பிடிச்சிடணும், ஏன் மோடிஜி பிஓகேவை பிடிக்கல, எனக்கு அதில் வந்து பெரிய ஒரு சங்கடம், பிஓகேவை மோடிஜி பிடிச்சிருந்தா தான் நம்ம சந்தோஷப்படுறோம் அப்படின்னு. உங்களுக்கு தெரியும், we are a rising middle power. நாம ஒரு இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு கடுமையான நம்மளுடைய உழைப்புல பொருளாதாரத்தில் முன்னேறி middle power, we are rising middle power. அது எல்லாத்தையும் தாண்டி we are a power across the world. India நம்மளை எப்படி உலகத்தில் நாடுகள் இந்தியாவை எப்படி பார்க்குறாங்கன்னா we are a responsible power. இப்போ இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா collateral damage is so high. Netanyahu இருக்கிறாங்க, ஒரு கொலேஷனு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் மாறினாங்க, புதுசாக ஒருத்தவங்க வந்தாங்க, ரைட் விங் பார்ட்டி ஒருத்தவங்க வந்தாங்க, யாரை வேணாலும் எங்கே வேணாலும் அடி, நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க, அடிக்கலாம். ஆனால் collateral damage is very high. இன்னைக்கு நம்ம ஒரு ரஃபேல் விமானத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். நம்முடைய ஆர்மி சீஃப் சிங்கப்பூர்ல நேற்று சின்னதா சின்னதா ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்தினாங்க. எங்களுக்கு விமானம் வீழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நேற்று நம்முடைய ஆர்மி சீஃப் பயன்படுத்தினாங்க முதன் முதலாக. இதை வந்து உடனே வந்து எதிர்கட்சிகள் சில நண்பர்கள் அப்படியே பேசுறாங்க, இல்லை நம்ம விமானம் விழுந்துருச்சு. நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். டே 1 மே 7ஆம் தேதி நம்முடைய ஏர்ஃபோர்ஸுக்கு நம்ம கொடுத்த rules of engagement, very clear rules of engagement. காலையில் ஏர்ஃபோர்ஸ் அவங்க எடுத்துக்கிட்ட முப்படைகள் எடுத்த rules of engagement is only to hit the terror camp. காலையில் 1:05 1:30க்குள்ள 25 நிமிடத்தில் அந்த 9 டெரர் கேம்ப் அடிங்க அப்படிங்கிறத ரூல்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட். நாம பாகிஸ்தான் விமானத்தை அடிங்கன்னு நம்ம கொடுக்கல, நம்ம பாகிஸ்தான் ரடாரை அடிங்கன்னு நம்ம கொடுக்கல, பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் அசட்டை காலி பண்ணுங்கன்னு நம்ம கொடுக்கல. We are very clear. பெகல்காம்ல ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த தாக்குதலுக்கு பதிலடி டெரர் கேம்பை நாங்கள் சாத்த போறோம். 9 டெரர் கேம்ப். ஏற்கனவே பாண்டேஜி அவங்க சொன்ன மாதிரி ஊரியில வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி தாண்டி நம்ம அடித்தோம். புல்வாமாவை பொறுத்தவரை லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை தாண்டி போனோம். Balakot is technically inside Pakistan territory. Line of எல்ஏசியை தாண்டி உள்ள போயிட்டு வந்தோம் இரண்டாவது முறை. இன்னைக்கு வித்தின் ஒரு 5-6 இயர்ஸ் டைம் ஃப்ரேம்ல இது எங்கேயுமே நடக்காதுங்க. ஒரு ஆபரேஷனல் டாமினன்ஸ்ல இன்னைக்கு நம்ம பாகிஸ்தானுடைய ஹார்ட்லேண்டுக்கு போறோம். முதல் நாள் அடிச்ச 9 டெரர் கேம்ப் பார்த்தீங்கன்னா சில டெரர் கேம்ப்ல 120 கிலோமீட்டர் இன்டர்நேஷனல் பார்டர்ல இருந்து. ஸோ முதல் முறையாக நம்முடைய ஏர்ஃபோர்ஸ் அந்த டாமினேஷன்ல இருக்காங்க.
அப்படி இருக்கும் பொழுது it is expected some losses will incur. அதில் ஏற்கனவே ரொம்ப அருமையாக மேஜர் மதன்குமார் அவங்க சொன்னாங்க, பிளேன்லாம் வாங்கிக்கலாங்க, we are an economic power house, ஒரு பெரிய விஷயம் கிடையாது. We are very clear and briefing also, pilot சேஃபாக நம்ம கொண்டு வந்துட்டோம். அது நம்முடைய மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதில் வந்து நம்ம வந்து எந்த விஷயத்திலும் கூட நாம் அதில் கோட்டை விடவில்லை, அது முக்கியம். அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரியது போல ஒரு ஆப்ரேஷனில் 85 இந்திய விமானங்கள் சொன்னாங்க, 45 பாகிஸ்தான் விமானங்கள், கிட்டத்தட்ட 130 ஏர்பிளேன்ஸ் ஓவர் 100 கிலோமீட்டர் ஜோனில் இருக்கு. எல்லாத்துட்டையுமே ரடார் இருக்கு. ஏப்ரல் 22ஆம் தேதியிலேருந்து சேட்டலைட்ஸ் மேலே இருக்கு, சைனீஸ் சேட்டலைட்ஸ் மேலே பறந்துகிட்டு இருக்கு. சைனாவுடைய கம்ப்ளீட் ஸ்பேஸ் சர்வைலன்ஸ் எல்லாம் பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க. எல்லோருமே மானிட்டர் பண்றாங்க, பார்டர்ல மானிட்டர் பண்றாங்க இந்தியன் அசட்டை, ஒரு ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஹேங்கரை மானிட்டர் பண்றாங்க. நிறைய பேத்துக்கு தெரியாத விஷயம் அது, மிலிட்ரியில பிரீஃப் பண்ணாங்க, அதைத்தான் நான் சொல்றேங்க. இன்ஃபேக்ட் பிரம்மோஸை நாம வந்து கடைசி நாள் 10ஆம் தேதி, மே 10ஆம் தேதி நம்ம லான்ச் பண்ணது பார்த்தீங்கன்னா சுக்காய் தஞ்சாவூர் பேஸ்லேருந்து கிளம்புச்சு. தஞ்சாவூர்லேருந்து we launch the Sukhoi, இங்கிருந்து அது கிளம்புச்சு. Then we launch the BrahMos, Indian பார்டர்ல இருந்து பிரம்மோஸ் அடிச்சு. ஏன்னா நம்ம அசெட்ஸ் எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, எவ்ரிபடி is வாட்சிங், சேட்டலைட்ஸ் இருக்கு, ஒரு விமான டேக் ஆஃப் ஆனால் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்குள்ள நீங்க பின் பாயிண்ட் ப்ரிசிஷன்ல அடிக்கணும். அது மே 7ஆம் தேதி உலக நாடுகளுக்கு நாம் புரிய வைத்தோம். இந்தியாவுடைய மிலிட்ரி கெப்பாசிட்டி ஒரு படி நம்ம மேலே போயிட்டோம். We have gone one step ahead. ஒரு மிலிட்ரி ப்ரெசிஷன்ல டாக் ஃபைட்ல எங்கனால பின் பாயிண்ட் அடிச்சுட்டு வர முடியும். அன்னைக்கே நம்ம தெளிவா சொன்னோம், சண்டை முடிஞ்சிருச்சு. நீ ஏப்ரல் 22ஆம் தேதி பெகல்காம்ல நீங்க அப்பாவி இந்தியர்களை கொன்னீங்க, ஒரு நேபாளியை கொன்னீங்க. நாங்க பதிலடி மே 7ஆம் தேதி கொடுத்துட்டோம். Our military operation is only not focused on any of your military assets. Military அசட்டே இல்லை, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எக்ஸ்கலேட் பண்றேன்னா நீ பண்ணிக்க, நாங்க எக்ஸ்கலேட் பண்ணல. எங்க வேலை முடிஞ்சது, நான் வந்துட்டோம், பதில் சொல்லிட்டோம், தீவிரவாதிகள் உயிர் எடுத்துட்டோம். Our planes will return to hangar, நாங்கள் அமைதியா இருக்க போறோம். அதன் பிறகு பாகிஸ்தான் அவங்க வந்து சிவிலியன் பிளேஸ் அடிக்க ஆரம்பிச்சாங்க, கண்டமேனிக்கு தாக்க ஆரம்பிச்சாங்க, ட்ரோன்ஸ் போட்டாங்க. கண்டினியூஸாக escalation, swarm of drones 8th 9th. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ஜேடி வேன்ஸ் அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடென்ட் அவங்க ஃபாக்ஸ் நியூஸுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ஸோ ஜேடி வேன்ஸினுடைய இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியம். ஜேடி வேன்ஸ் சொல்றது வெர்பேட்டம், 8ஆம் தேதி, மார்ச் 8ஆம் தேதி சொல்றாரு இன்டர்வியூல, within quotation, we can't control this countries, what we can try is encourage this folks to de-escalate a little bit, but we are not going to get involved in the middle of war. That is fundamentally none of our business. இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடென்ட் 8ஆம் தேதி அன்னைக்கு ஃபாக்ஸ் நியூஸ் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூல இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, நாங்க இன்டர்ஃபியர் பண்ண மாட்டோம், அது எங்க வேலை கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஜேடி வேன்ஸ் எதற்காக 9ஆம் தேதி காலையில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தொலைபேசி மூலமாக பேசினார்? If you look at the sequence of events, என் கையில் அது இருக்கு, எந்த டைமுக்கு பேசினாங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சொல்லியிருப்பது இது வரைக்கும். மே 9ஆம் தேதி ஜேடி வேன்ஸ் அவங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்ககிட்ட பேசி என்ன சொல்றாங்க, ஆஃப் ரேம்ப் வெளியே வாங்க, சுச்சுவேஷன் எஸ்கலேட் ஆயிருச்சு, நீங்க உங்களுக்கு தேவையோ என்ன அப்ஜெக்டிவ்ஸை நீங்க மீட் பண்ணிட்டீங்க, பாகிஸ்தான் வந்து அடுத்தடுத்த எக்ஸ்கலேஷன் அல்ல லேடர் ஆஃப் எக்ஸ்கலேஷன் வேகமா மேல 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 போறாங்க, அதனால் நீங்க வெளியே வர பாருங்க.